நீ கூட்டத்தை பார்க்கிற, அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. ஏன் புரியுதா உனக்கு? ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டியச்சவர் இல்ல. மழை பெஞ்சா காத்தடிச்சா கரையிறதுக்கு. ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள எவன் எங்க போனான்னு கட்சியை தலைமுறை வாய்ப்புச்சு. இருநூத்தி அறுபது வழக்க போட்டு இன்னும் நின்று போயிட்டு இருக்கேன் பாருடா. நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்க ஒப்பனா? அடடே பைத்தியக்கார பட, ஏய் கார் விடுவானே. நான் நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். இவங்க சீரியஸா போயிட்டு இருக்காங்க கார் தரேன்ட்டு. சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல. தம்பி, இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமா நாட்டத்தை இந்த களத்துல பார்ப்ப. நீ நீ எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்க அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். இப்படிப்பட்ட ஒரு தலைவனின் பிறந்த நாள ஒரு அரங்கத்துல கொண்டாடிட்டு இருக்கோம்டா. எழுதி வச்சுக்கடா, அரசு விழாவாக உன் உன் அண்ணன் நடத்தும் அரசு விழா. எனக்கு இருக்கிற திமிர் என்ன? உலகத்தில் எந்த இனமும் பெறாத தலைவனை நான் பெற்றிருக்கிறேன். முப்பது ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் இருந்தவனை நீ தலைவனாக இருக்கிறாய். முப்பத்தைந்து ஆண்டுகளாக என் இன விடுதலை களத்தில், போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனை நான் தலைவனாக ஏற்றிருக்கிறேன். யார் சிறந்தவன்? களத்தில் மோதிப்பா, களத்தில் கோமாளி தலைவனா, என் உயிர் தலைவன், போராளி எங்களுக்கு தலைவனா? இது ரெண்டு தான். நீ யாரை ஏற்கிறாய்? யாரை ஏற்கிறாய்? முப்பது ஆண்டுகளாக பொழுதுபோக்கு களத்தில் நின்றவரையா? முப்பத்தைந்து ஆண்டுகளாக உன் இன விடுதலைக்கு போராட்ட களத்தில், போர்க்களத்தில் நின்றவனையா? யார் யார்? மகிழ்க்க கோமாளியா, மண்ணின் விடுதலைக்கு நின்ற போராளியா? யார் பக்கம் நிற்கப் போகிறாய்? நான் உனக்கு தலைவன் அல்ல, அந்த தலைவனின் தம்பி, அவன் மகன். நான் உனக்கு முன்பு நிற்கிறேன். ஏன்? இந்த பணி எனக்கு ஒப்படைக்கப்பட்டதால் முன்பு நிற்கிறேன், அவ்வளவுதான். நான் என் இனத்தின் விடுதலைக்கு தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக நிற்கப் போகிற எண்ணற்ற தளபதிகளை உருவாக்குகிற முதன்மை தொண்டன், முதன்மை தளபதி, ஒரு பயிற்சியாளன், அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி, அதற்கு மட்டும் தலைவன் அல்ல பிரபாகரன். உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்களின் தலைவன். என்னரும் தம்பி தங்கைகளே, இந்த கொடி நாம் தமிழர் கட்சி கொடி என்று எண்ணாதே. இல்லை, நம் பரம்பரை கொடியடா. நம் பாட்டன் கரிகாலனும் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும் ஏந்திய கொடியடா. தலைவரே பேசியிருக்கிறார், வச்சிருக்கேன் படத்துல பார், என்னிடத்தில் சொன்னது. பாண்டியன் கொடியை ஏந்தி இருக்கலாம், மீனை சேரனின் வில்லம்பை ஏந்தி இருக்கலாம், ஏன் புலிக்கொடியை தேர்வு செய்தேன்? அவன்தான் உலகம் முழுமைக்கும் வென்று தமிழர்களுக்கு பேரரசை நிறுவினான். அந்த கொடியை நமக்கான கொடியாக எடுக்க வேண்டும் என்று எடுத்தேன். ஒரு திருத்தம், அது எதிரிக்கு உடம்பை காட்டிக்கொண்டு பக்கவாட்டில் பாய்ந்தது. நான் விடுதலைக்கு பாய்வதால் நேராக பாய வைத்தேன். அதை மட்டும் திருத்திக் கொண்டேன் என்கிறார். என்னிடத்தில் சொன்னது, தம்பி, உலகெங்கும் தமிழனுக்கு ஒரே கொடியாக இருக்க வேண்டும், அது புலிக்கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அந்த நிலத்தில் இறக்கினோம் என்று எண்ணினான். இந்த நிலத்தில் அவன் மகன் தூக்கினேன் என்று தூக்கினேன். இதனால் இது கட்சி கொடி அல்ல, உன் பரம்பரை கொடி. அந்த திமிரோடு தூக்கி பிடி. அப்ப என்ன கோடு? இருபத்தாறு கோடு என் தலைவனின் பிறந்த நாள். இருபத்தி ஏழு கோடு நாளை மாவீரர் தின நாளை குறிக்கிற இருபத்தி ஏழு கோடு சின்ன கோடு. கருப்பு வட்டம் ஏன்? என் இனத்தை மூடி இருக்கிற இருள், அடிமை இருள், அறியாமை இருள். அதை கிழித்து இளங்காலை கதிரொளியாய் எழு தமிழா எழு, உன் இனத்தின் விடுதலைக்காக வெறி கொண்ட புலியாய் பாய், நாம் தமிழர். இதான் கொடி. இனிமையாவது கொடியை பிடிக்கும் போது திமிரோட பிடிடா, குறுக்கவனாத வந்தா திருப்பி அடிடா, அவன் தாண்டா. இவ்வளவு வரலாறு சொன்ன பிறகு நீ ஐயா சாமி போட. நமக்கு கற்பித்தது ஒன்றுதான், மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலேயே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்ப துயரங்களை தூக்கி சுமக்குது என்கிற. எப்படியும் சாக போகிறாய். இருபதுல, அறுபதுல, எண்பதுல, தொண்ணூறுல, பசியில, வறுமையில, ஏழ்மையில, விபத்துல, சாராயம் குடிச்சு எப்படி சாக போகிறாய்? எப்படியும் சாக போகிற உயிருக்கு ஏனடா பயப்படுகிற? நீ உயிரோடு இருக்கிற வரை சாவு வராது. சாவு வரும்போது உயிரோடு இருக்க மாட்டேன். எதுக்கு பயப்படுற? எதுக்கு பயப்படுற? எதற்கு? மரணத்திற்கு அஞ்சாதவனே மாவீரனாகிறான். இதாண்டா வரலாறு. இதானே. எத்தனை மன்னர்கள் ஆண்டான். ஏண்டா தீரன் சின்னமலை, மருதுபாண்டி, வேலு நாச்சியார், பூலித்தேவன், அழகுமுத்து இதே பேச்சு ஏன்டா பேசுறோம்? பயப்படலடா, போடுறா தூக்கல போ, போடுற போடுறா போட்ட. அதனாலதான் அதான்டா சாக பயந்தவன் தரித்திரமாகிறான், சாக துணிந்தவனே சரித்திரமாகிறான். அதானே.
அவன் தத்துவத்தை நமக்கு கற்பிக்கல, வாழ்ந்து காட்டி விட்டான். எல்லாமுமாவே நமக்கு நிகழ்காலத்தில் நிற்கிற ஒருவன் நம் தலைவன். அவன் தற்ப தத்துவத்தை போதிக்கல, தத்துவமாகவே தமிழ் பேரின பிள்ளைகளுக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவன் நம்முடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவன் ஒரு கனவு சொல்றார், எனக்கு ஒரு கனவு இருக்குது. என்ன கனவு? என் தேசத்தில் ஒரு புத்துலக சிற்பிகள் போல என் பிள்ளைகள் வரணுங்கிறவள, சிற்பிகள் போல ஆற்றல் மிக்கவர்களாக, அறிவில் சிறந்தவர்களாக, போர்க்கலையில் வல்லுநர்களாக, சிற பாருங்க, நேர்மை கண்ணியம் இதெல்லாம் கொண்ட ஒழுக்கமுள்ளவர்களாக என் பிள்ளைகள் வளர்ந்து வர வேண்டும்ங்கிறவள. அப்படிப்பட்ட புரட்சியாளர்கள் என் என் இனத்தில் என் தேசத்தில் நிறைய உருவாகி வர வேண்டும். அவர்கள்தான் எதிர்காலத்தில் என் நாட்டை நிர்வகிக்கிற தலைவர்களாக வர வேண்டும் என்கிறார். அந்த தலைவனின் அவர் சொல்றார், இது அதீத ஆசைதான், அளவுக்கு மீறி ஆசைதான், ஆனால் எனக்கு நம்பிக்கை உண்டு, ஒரு நாள் இது நிறைவேறும் என்று சொல்கிறார். அதை நிறைவேற்றத்தான் அவன் மகன் இந்த நிலத்தில் இந்த களத்தில் பதினைந்து ஆண்டுகளாக என் அளவுக்கு தோற்றவன் உலக வரலாற்றிலே கிடையாது. நாலு லட்சம் ஓட்டை வாங்கிய ஒரு கட்சி அடுத்த தேர்தலில் இருந்ததே கிடையாது. தோற்குது வளருது, தோற்குது வளருது, தோற்குது வளருது. முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கை பெற்று தனித்து தனித்து நின்று அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய கட்சியாக வந்திருக்கிறது என்றால் அவன் எனக்கு ஊட்டிய உறுதி. எதற்காக தீரன் சின்னமலையை போட்டு அதே ஒரே ரத்தம் அதே வீரம், மருதுபாண்டியை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம், பூலித்தேவனை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம், அழகுமுத்துக்கோனை போட்டு ஒரே ரத்தம் அதே வீரம். ஏன் ஒரே ரத்தம் அதே வீரம்? என்ன ரத்தம்? அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது, உயிரினும் மேலானது எங்கள் உரிமை. உயிரை இழக்கலாம், உரிமை இழக்க முடியாது. இதுதான்டா ஒரே ரத்தம்டா, அதே வீரம்டா. வேறவனா இருந்தா வேறவனா இருந்தா என்ன பண்ணுவான்? எத்தனை சீட்டு பேரன் எத்தனை நோட்டு பேரன் போயிருப்பான். ஏன் போல பிரபாகரன் மகன் புலிக்கொடி, புலிக்கொடி தனித்து பறக்கணும்டா. டே, புகழ்ச்சியில் வளர்றவனுக்கு தாண்டா துணை தேவைப்படும், முயற்சியில் வளர்றவனுக்கு நம்பிக்கை தாண்டா தேவைப்படுது. நீ வலிமையானவனாக ஆக வேண்டுமா? தனித்து நின்று போராடுங்கிறான். எனக்கு இருக்கிற திமிரு அந்த பிதிர்க்கு டே, அஞ்சு முறை தேர்தலை தோற்ற மாதிரி என்னை பார்த்து தெரியுதா?
மறுபடியும் தேர்தலை தனிச்சு நிக்க போறேங்கிற ஆள் மாதிரி தெரியுதா? காசு இல்ல, அதான் இல்லையா? டிவி காட்ட காட்டாத அதான் தெரியுமே. அப்ப எப்படி? ஏன் தலைவனின் படையிலே நெஞ்சு கவசம், தலை கவசம், காலுக்கு boots, A K forty seven, A K seventy four இதெல்லாம் கொடுத்தா தான் போவேன்லாம் கிடையாது. ஒரு லுங்கிய, ஒரு பனிய, செருப்பு, ரப்பர் செருப்பு, துப்பாக்கி, ஆறு பத்து தோட்டா எண்ணி கொடுப்பாப்ல. அதை எடுத்துக்கிட்டு போய் சண்டை. என்ன சண்டை போடுறா? இருக்கிறத வச்சு போடுற. என் வீட்டுல விளக்க மாதிரி கட்டக்கம்பு வேல்கம்பு அருவா இருக்குன்னா அதான்டா ஆயுதம், தேர்த்து போயிடணும்டா. ஒரே முழக்கம் தான்டா, வேல் வேல் வெற்றி வேல் ஆடுறா, அவ்வளவுதான்டா. சாகிறதுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் என்னடா சரணடைஞ்சு சாகிறது? சண்டையிட்டு சாவும், சண்டையிட்டு சாவம்டா. அதானே எத்தனை முறை கற்பிக்கிறார். போராடினாலும் சாவோம், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ வாய்ப்பு இருக்கு, போராடிட்டு சாவுன்ற. நீ உன் மனஜாதியை சொல்லு சொல்லு, நம்மளை பார்த்து இவங்க எல்லாம் பயப்பிள்ளைன்னு பல நூறு வாடகை வாய்களை வாங்கி வச்சு தினம் என்னை திட்டிட்டு இருக்கான்னா என்ன தான் பயப்படுறான், பயப்படுறான். நீங்க செய்ய வேண்டியது, என் உடன் பிறந்தார்கள் உயிர்க்கினியவர்கள், நீங்க செய்ய வேண்டியது அண்ணன் என்ன நோக்கத்தை கொண்டு நிக்கிறேங்கிறத நீங்க உள்வாங்கி கொண்டு ஒற்றுமையா களத்துல நிக்கணும். அது மட்டும்தான். நீங்கள் இந்தியம் திராவிடம் எப்படி நம்மளை வீழ்த்திச்சு? நம்மளை சாதி மத உணர்ச்சிகளை தூண்டி பிளந்து பிரிச்சு வீழ்த்திச்சு. நீ புதைச்ச புதகுழியிலே ஆறுமுக நாடார், சுப்பிரமணியன் செட்டியார் எழுதி வைப்பான் பண்ணப்பாரு. செத்தாலும் தனி சாதி, தனி சுடுகாடு, புதைக்கிற இடத்து கூட பாகுபாடு. அப்ப எவ்வளவு பெரிய போதை பாடுறா, எவ்வளவு பெரிய போதை பாரு. ரெண்டு பெரிய போதையை தாண்டினியா திராவிட என்ன பண்றான்? சாராயத்தை ஊற போடுறான். உனக்கு உடல் திறனற்றது, சிந்திக்கிற ஆற்றல் அற்றது, மயக்கத்துல இருக்கும் போது எது போதிச்சாலும் ஏறாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். நூறு குற்றங்கள் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு போதையில தான் நடக்குது. இல்லைன்னா பெற்ற தாய் குடிக்க காசு தரலன்னு கொலை பண்ணுவானடா, பால் ஊட்டின தாய்க்கு மது ஊட்ட காசு தரலன்னு கொல்றான்டா சமூகம். அது மூணாவது போதை. அடுத்த போதை எது? திரை கவர்ச்சி, திரை போதை. இந்த திராவிடன் இறை வழிபாட்டை விமர்சித்தான், திரை வழிபாட்டை போற்றினான், கடவுள் வழிபாட்டை விமர்சித்தான், கதாநாயக வழிபாட்டை போற்றினான், மேன்மையானது என்று காட்டினான். நிலைமை என்ன? நடிகன் நாடாட துடிக்கிறான். இவன் எப்படி கட்டமைச்சான்? கல்லூரி விழாவா? இயக்குனரை கூப்பிடு, திரைப்பட நடிகை நடிகை கூப்பிடு. நீ எடா அலைபேசியில மீம்ஸ் பாடுறா. அம்மாவும் மகளும் ஆடுவாங்க, புருஷனும் பொண்டாட்டி ஆடுவாங்க, பிள்ளையும் தாயும் ஆடுவாங்க, ஆடுவாங்க. இல்ல ஒரு குழுவா பெண்கள்லாம் பாட்டுக்கு. இதை தவிர வேற ஏதாவது மீம்ஸ் வருதாடா? மரக்கண்டு நட்டேன், ரத்தம் கொடுத்தேன், ஆபத்துல இருந்து உனக்கு உதவுனேன், அப்படி ஏதாவது காட்சி வராது, வராது.
இந்த அரசு கல்வி சிறந்த தமிழ்நாட்டிலே திரைப்பட நடிகர் இயக்குனர் கூப்பிட்டு பேச விடுது. அப்ப என்ன, இதுதான் உச்சம் போல இருக்கு. அப்ப கடவுள் வழிபாடை விட கதாநாயக வழிபாடு மேன்மையானதா போயிருது. அதனால என்ன ஆயிருது? களத்திலே உயிரை உருக்கி சயனைடு குப்பியாக மரணத்தை கழுத்துக்கு கீழே தொங்க விட்ட மகத்தான தலைவன் இந்த கவர்ச்சி இந்த நாலு போதைக்குள் மறக்கடிக்கப்படுறான்டா. உன் முன்னவர்கள் செய்த ஈகம் மறக்கடிக்கப்படுது. ஆக பெரும் வளமை கொண்ட பெருமை கொண்ட உன் மொழி சிதைத்து அழிக்கப்படுது. மயக்கத்தில் இருக்கிறாய். நீ உன் வரலாற்றிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், உன் வழிபாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், கடைசியாக உன் மொழியிலிருந்து வெளியேற்றப்பட்டாய், இப்போது உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டாய். சோம்பி இருக்கிறதுக்கு உட்கார்ந்திருக்க, உழைக்கிற திறனை இழந்துட்ட. இப்ப உழைப்பின் தேவை அப்படியே இருக்கு. வட இந்தியன் வந்து ஏறுறான், ஆரிய படை நடக்குது. ஆரிய படை கடந்தான் பாண்டியன் நெடுஞ்செழியன். மறுபடியும் ஆரிய போர் திருப்பி வருது. இந்திய திணித்தோம், எதிர்த்தாய், இந்திக்காரனை திணிக்கிறோம். என்ன செய்வைய? நீ வெளியில நிக்கிற, அவன் இந்த வேலைக்கு தேவைப்படுது, இறங்கிட்டான். கூலியாக வந்தவன் முதலாளியா மாறுவான். நிலத்தில் உழைப்பை செலுத்துவனுக்கே நிலம் சொந்தமாகும். நீ நிலமற்ற கூலியாவாய், அடிமையாவாய். உன் அன்னை இழைத்து விட்டு அடித்து விரட்டப்படுவாய். வரலாறு இதோ இதோ ஈழ தாயகத்திலே உன் இன சொந்தங்களுக்கு நடந்தது இந்த நிலத்தில் நடக்கும். இது என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், நடக்கும். அதுக்கு முன்னாடி இதை தடுக்கணுமா? உன் உடன் பிறந்தான் கைகளை இறுக பிடிச்சுக்க. வழியே கிடையாது, வழியே கிடையாது. நாம் வெல்வதை தவிர இந்த இனம் மீள்வது எழுவது வாழ்வதற்கு வாய்ப்பில்லை. அப்ப என்ன பண்ணலாம்? ஒற்றுமையா நின்று நான் நிறுத்துற நான் நிறுத்துற தேவேந்திரன் பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற தேவேந்தருக்கு மறவர் நாடார் கோணர் எல்லாரும் போட போறியா? மீனவர் எல்லாம் போட போறியா? கருணாநிதி மகன் நிறுத்துற தேவேந்திரருக்கு, ஸ்டாலின் நிறுத்துற தேவேந்தருக்கு நீ எல்லாம் போட போறியா? இதாண்டா முன்னாடி இருக்கிற அரசியல். பிரபாகரன் மகன் சீமான் நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர் நாடார் கோணர் மீனவர் பறையர் எல்லாம் போட போறியா? இல்ல கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல நடிகர் விஜய் நிறுத்துறதுக்கு போட போறியா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நிறுத்துறதுக்கு போட போறியா? எதுக்கு போட போற? இந்த நிலத்தில் உனக்கு நிகழ்ந்த பிரச்சனைக்கு எவன் வந்தான்? உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் பிள்ளை என்னைய விட்டு எவன்டா வந்தா உனக்கு? எவன் வந்தான்? உன்னை அடித்தால் இந்த மண்ணே ஒரே ஒருவனுக்கு தாண்டா வலிக்கும், எனக்கு தான். இந்த நிலத்தில் இருக்க இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாலே பேர். ஒன்னு காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. நாலு பேரை தாண்டி இந்த நிலத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொல்றா, கட்சியை கழிச்சிட்டு நம்ம வேற வேலைக்கு போலாம்டா.
சொல்றா. கச்சத்தீவை கொடுத்தவன் யாரா? அவன். கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தவரா இவன். தூத்துக்குள்ள துப்பாக்கி சூடு யாரா சுட்டவன் யாரா? அவன். சூட அனுமதிச்சவன் யாரா? இவன். எதையாவது ஒண்ணு சொல்றா. மீத்தேனியத்தை கொண்டு வந்தது யாரா? அவன். கொண்டு வர விட்டவன் யாரா? இவன். கல்வி மாநில உரிமை எடுத்துட்டு போனது யாரா? அவன். எடுத்துட்டு போகும்போது பல்ல கட்டி நின்னவன் யாரா? இவன். இவங்களை தவிர வேற ஏதாவது பிரச்சனை காரணம் இருக்காடா? சொல்லு. அதான் போட்டியடா. கருணாநிதிக்கு இருபது வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு இருபது வருஷம் கொடுத்தா, அதிகாரத்தை கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு நாலு வருஷம் கொடுத்துட்டா, வாழ்ந்து பார்த்துட்டீல. ஒரே ஒரு முறை உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகனுக்கு ஒரே ஒரு முறை ஐந்தாண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனா இல்லையான்னு பாடுறா. என் தலைவனுக்கு ஒரு கனவு இருந்ததா? இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழணும்னு அந்த கனவு இங்க இருக்குடா. டேய், அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று தாண்டா என்கிட்ட இல்ல, பணம் காசு. ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு, சிந்தனை, ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மயிராண்டிக்கு இல்லடா, எவனுக்கு இல்லடா. செயல்படுத்த படை இருக்கு, பணம் இல்ல. நான் எடுத்து வைக்கிற அரசியலை கொண்டு போய் சேர்க்க ஊடகம் எனக்கு ஒத்துழைக்காது. மரத்தோட பேசுறாரு, மலையோட பேசுறாரு, கடலோட பேசுறாரு, தண்ணியோட பேசுறாரு. பைத்தியக்கார பயல. நிலம், நீர், தீ, வலி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் தாண்டா உலகம். இது இல்லைன்னா உலகத்துல எந்த உயிரோட பிச்சைக்காரப்பட போடா. இந்த பீகார்ல ஆறு மாவட்டத்துல யுரேனியம் தாய்ப்பால்ல கலந்துருச்சுன்றான். எழுபத்தி ஆறு விழுக்காடு எழுபத்தி ஆறு விழுக்காடு பிள்ளைகள்லாம் குறையோட பறக்குதுங்கிறான். டேய், ஆறு மாவட்டத்துல பீகார். நான் சொல்லும்போது சிரிப்பான். கால்நடைக்கு மேய்ச்சல் நிலத்துக்கு போய் நான் போராடும் போது அவ்வளவு பிரச்சனையை பண்றான். போலீஸை கூச்சி நுழையாத மேய்ச்சல் நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டு சத்தம் போடாம இந்த மாதிரி ஒரு அறைக்குள்ள கால்நடைக்கு மாநாடு நடத்திக்கிட்டு இருக்காப்புல டிஎம்கே. எப்படி மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்க வேண்டும், கால்நடைகள் நம் செல்வங்கள், அதற்கு வந்து இது மேய்ச்சல் நிலங்களை ஒதுக்க வேண்டும், சுற்றுச்சூழலுக்கு அது ரொம்ப பாதுகாப்பு, கால்நடைகள். என்னடே இப்ப தெரியுதா யாரு அடிக்கிற அடி அப்படியே அடிக்கிற ஆளம். பக்கத்துல இங்க வாங்க, இப்படி வாங்க அண்ணன் பக்கத்துல இப்படி வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க. ஆ சுட்டுக்கிட்டே இருப்பாப்ல. எப்படி? ஆ, என் துவக்கிலிருந்து போற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. ரெண்டும் சேர்ந்து வெடித்தால்தான் இனத்தின் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியுங்கிறப்ப. இதாண்டா மாசத்துன்னு சொல்றான். மக்கள் ஜனநாயக புரட்சிக்கும் தேசிய இன விடுதலைக்கும் வேறுபாடுகள் ரெண்டு ஒண்ணுதாங்கிறான்.
இது சீமான்ங்கிறவன் என்னடா, அஞ்சரை அடிடா, அஞ்சரை அடி பிரபாகரன் கையில் இந்த தோட்டாடாது. நீ நினைச்சிருக்க ஏதோ சீமான் ஒருத்தர் நின்று போயிட்டு இருக்கான்ட்டு. இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் நினைக்கிறியாடா? நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரிடா என் இனம் வாழ்ந்தால் போதும்னு நின்ற மாபெரும் வீரன் பிரபாகரனின் மகன்டா பிள்ளைகள்டா நாங்க. இதை என்ன நினைக்கிற நீ? நாங்க ஒவ்வொருத்தனையும் ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரர்கள் சிங்களத்துல, வெறும் இருபத்தி ஆயிரம் வீரன் என் தலைவனிடத்துல. இருபத்தி ஆயிரம் வீரன் ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் ஐநூறு சிங்கள வீரனுக்கு சமம். நீ கூட்டத்தை பார்க்கிற, அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. ஏன் புரியுதா உனக்கு? ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டியச்சவர் இல்லை. மழை பெஞ்சா காத்தடிச்சா கரையிறதுக்கு. ஒரு வழக்கு போடுறதுக்குள்ள எவன் எங்க போனான் கட்சியை தலைமுறை வாய்ப்புச்சு. இருநூத்தி அறுபது வழக்க போட்டு இன்னும் நின்று போயிட்டு இருக்கேன் பாருடா, இன்னும் நின்று போயிட்டு இருப்பேன். தயவு செய்து என்னை கைது பண்ணின்னு கெஞ்சுற ஒரு தலைவன் இந்திய நாட்டில் நான் ஒருத்தன் இருக்கேன். ப்ளீஸ் அரெஸ்ட் மீன். ஏன் ஒரு புரட்சிக்காரனை ஒரு போராட்டக்காரனை சிறை செதுக்கும்டா, சிதைக்காதுடா. அங்க போய் விட்டின்னு வச்சுக்க, இப்ப நேரம் படிக்கிறதுக்கு பத்தலை, படிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, ஒரு இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்லை உன்ட்ட, கொலை அத்து போடுவேன். இருக்கா தம்பி? இந்த வாட்டி எவனும் தப்பிக்க முடியாது. மறுபடியும் சொல்றேன், சிவனாட்டத்தை பார்த்திருப்ப, அதையும் சினிமால தான் பார்த்திருப்ப. சீமா நாட்டத்தை இந்த காலத்துல பார்ப்ப. நீ நீ எவனுமே தப்பிக்க முடியாது. எந்த கேள்வி உனக்கு இருக்க அத்தனைக்கும் பதில் வச்சிருப்பேன். இந்த ஓரத்துல நின்னுக்குருவேன், இது மாதிரி கட்டிடுவேன். பரம்புக்குண்டா பரம்புக்குள்ள கட்டிடுவேன். வேட்பாளர் உட்கார வச்சிருவேன், போட்டு கட்டுவேன். என் ஆட்சியில ஆத்தா பெரியம்மா அப்பா, என் ஆட்சியில உன் மகன் ஆட்சியில இங்க பாரு எப்படி பசி இல்லாத நாடை எப்படி உருவாக்குறேன் பாரு, எல்லாருக்கும் எப்படி வேலை கொடுக்குறேன் பாரு, இங்க பாரு இங்க பாரு, நீ ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்தாம உன் வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்துறேன் பாரு, படிப்பை எப்படி கொடுக்குறேன், மருத்துவத்தை எப்படி கொடுக்குறேன், தண்ணீரை எப்படி கொடுக்குறேன் பாரு, நீ பாரு எப்படி பண்றேன் பாரு அப்படின்னு போட்டு போட்டு காட்டிடுவேன். இதெல்லாம் எங்கே நடக்குது? இந்த பாருப்பா ஜப்பான்லப்பா, இந்த பாருப்பா சிங்கப்பூர், சிங்கப்பூர் இந்த இருக்குப்பா, சிங்கப்பூர் நடக்குதுப்பா. நீ என்னை தப்பிக்க முடியாது. இவன் மாதிரி பிக்காரி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்க ஒப்பனா? அடடே பைத்தியக்காரப்பட, ஏ கார் விடுவானே. நான் நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டில் மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்துல தான் பேசினேன். இவங்க சீரியஸா பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு.
சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு? எந்த நாட்டுல இருக்காங்கன்னு தெரியல. பிரபாகரன்கிற பேரை உச்சரிக்க பயந்தாண்டா. நீ எழுதி வச்சுக்கடா டேய், என் தலைவன் மேல ஆணையிட்டு சொல்றா, எட்டரை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கேன். இந்த எட்டரை அதுவே பதினாறாயிரம்டா. நான் இன்னும் கொஞ்சம் உந்தி தள்ளினேன்னு வச்சுக்கடா, இருபதுக்கு மேல ஏறி பல இடத்த நான் வென்றுவேன்டா. ஒண்ணு நான் ஆட்சி அமைப்பேன், இல்ல நான் இல்லாம எந்த கொம்பனும் இங்க ஆட்சி அமைக்க முடியாது. அதுக்கப்புறம் பாரு, சீமான் ஜெயிக்க போறேன்னு வந்துட்டா எனக்கு முன்னாடி பேசுவான்டா. பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவர் கிடையாதுங்க உலகத்துல. விடுதலை பேசுவான் பேசுவான் அவன் பயங்கரமா பே- நீ எழுதி வச்சுக்க பேசுவான். இன்னைக்கு எவனாவது தமிழ் தமிழர்னு பேசுறானாடா? இப்படிப்பட்ட ஒரு தலைவனின் பிறந்த நாள ஒரு அரங்கத்துல கொண்டாடிட்டு இருக்கோம்டா. எழுதி வச்சுக்கடா, அரசு விழாவாக உன் உன் அண்ணன் நடத்தும் அரசு விழா. இவன் கொண்டாட மாட்டான், பேச மாட்டான். ஏன்னா இவன் நேர்மையின் நேர் வடிவம். அவன் திருட்டு பய, அவன் மொல்ல மாதிரி பய, முடிச்சிருக்கிறவன். அவன் நாட்டை காப்பாத்த வந்தவன், இவன் நாட்டை விற்கிறவன், திருடி திங்கிறவன். அவன் மலையை காப்பாத்தவன், மரத்தை காப்பாத்தினவன். உனக்கு தெரியுமாடா, ஒரு சவுக்கு ஒரு தேக்கு மரத்தை வெட்டினதுக்கு ஒரு லட்சம் மரத்தை நட்டுட்டு வான்னு தண்டனை கொடுத்தவன். அப்பேற்பட்ட வீரவன். அவன் மரத்தை மரமெல்லாம் இருக்குடா நாட்டுல. அவன் படையும் அவனும் தாண்டா அங்க இல்ல, அவன் பிள்ளைகள் நாம இருக்கோம்டா. லட்சிய உறுதியோட நில்லுங்கடா. நீங்க ஒண்ணு, உனக்கு எந்த வேலையும் நான் தரல, சொல்றதை மட்டும் கேட்டு. எவன் வந்தாலும் சரி, எத்தனாயிரம் கோடியை கொட்டி கொடுத்தாலும் சரி, ஓட்டுக்கு பத்தாயிரம் கூட, ஐயாயிரம் கூட, சாராயிரம் கூட, பிரியாணி கொடு, என் பூத்துல என்னை தாண்டி தாண்டா நீ வெற்றியை தோடணும். என் பூத்துல என்னுடைய கோட்டு ஓட்டு தாண்டா. ஒண்ணு இல்லடா, உன்னோட பிறந்தவன் ஆத்தாள் அப்பன் சின்னத்தன் பெரியத்த மாமன் பொண்ணு, காதலிக்கிற பொண்ணு, கல்யாணம் பண்ண பொண்ணு, மாமன் எல்லாரையும் கூட்டி வச்சுக்கடா. நின்று எட்டு பேர் பத்து பேரை சேர்த்துக்கு நின்று விட்டுறாத. டேய், நம்ம வெற்றி நம்ம கட்சியின் வெற்றி இல்லடா, நாம பிறந்த பெருமை மிக்க இனத்தின் வெற்றிடா. நம்ம மண்ணும் மக்களும் இனமும் மானமும் பாதுகாப்பா வாழணும்னா நம்ம வென்றே தீரணும்டா, வழி இல்லடா. போட்டு குழப்பிடாத, குறுக்கு மறுக்கா ஓடாத, ஈடுபாட்டோட நிக்கிறதுனா நில்லு, இல்லைன்னா வெளியேறி விலகி நில்லு. எனக்கு படிக்கல்லா இல்லைனாலும் தடைக்கல்லா இருந்துராத, எனக்கு தோளுக்கு துணையா இல்லைனாலும் தொல்லையா இருந்துராத. என் அருகில் இருந்து துரோகியா இருப்பதை விட தூர இருந்து எதிரியா நின்று அது மேன்மையானது. தயவு செய்து சொல்றதை கேளு. என் தலைவனின் படையில் பார்வைக்கு விரல் நீட்டிய திசைக்கு பாய்ந்த மறவர்கள் அந்த படையை கட்டினான். நான் அப்படிப்பட்ட ஒரு மக்கள் படையை கட்டி எழுப்புறேன்னு நம்பிட்டு இருக்கேன். என்னை ஏமாத்தாத, சொல்றதை கேளு. யாரை நிறுத்தினாலும் உன் உடன் பிறந்தவன் உடன் பிறந்தவள் வெல்லணுங்கிற வெறியோட நிக்கணும். நமக்கு வெற்றி ஒன்றை தவிர நம்ம இனத்தின் விடுதலைக்கு ஒண்ணு இல்லை.
வழியே கிடையாது, நம்ம வென்றே தீரணும். இன்னைக்கு உறுதி எடுத்துக்க, பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில் நடக்கிற மாநாடு கட்சியின் மாநாடு அல்ல, தமிழ் பேரினத்தின் லட்சிய மாநாடு. அது நம் இனத்தின் திருவிழா. எல்லோரும் கூடுவோம். இதே சுவற்றில் எழுது, மதில் சுவற்றில் எழுது, எல்லாருக்கும் எழுது. நம்ம அக்காவுக்கு கல்யாணம், மகளுக்கு சடங்கு, பெயர் வைக்கிறதுக்கு பத்திரிக்கை எப்படி அடிச்சு கொண்டு போவியோ அப்படி அண்ணன் எழுதியிருக்கேன். எடுத்து வச்சு வெத்தலை வாக்கு வச்சு ஒத்த ரூபாப்பியோ நூறு ரூபாப்பியோ ஆயிரம் ரூபாப்பியோ சொந்தக்காரனை புறம் கூப்பிடு. எந்த கட்சியில் இருக்கு ஒரு தடவை இந்த கூட்டத்துக்கு வா வா வாடா. நடிகனுக்கு தான் கூட்டம் கூடுமா? தற்கொலை பை தான் கூடுவானா? தத்துவக்காரனும் கூட முடியும். தன்மானமிக்க தமிழ் மக்களும் பல லட்சக்கணக்கில் கூடுவோம். இனமானத்தோட கூடுவோம். எப்படி கூடுவோம்? குடும்பம் குடும்பமாக கூடுவோம். கொடிய அரசியலை மூடுவோம். இது கொள்கை மறவர்களின் கூட்டம், கொள்ளையர்கள் எடுக்க வேண்டும் ஓட்டம் என்ற முழக்கத்தை முன்வைத்து கூடுவோம். லட்சக்கணக்காக கூடுவோம். அங்க போடுவேன் பரமக்குடி அப்படின்னு தனி இது மாதிரி போட்டிருப்பேன். முதல்ல ராமநாதபுரம் மாவட்டம்னு ஒண்ணு போடுவேன். தம்பி தங்கச்சி நல்லா கேட்டுக்க. அதுல நாலு தொகுதிக்கு தனித்தனியா போடுவேன் கட்டம். அதனால என்ன பண்ணு, நீ வராத, உன் பரம்பரையே வரணும். அண்ணே பாட்டி பாட்டி ரொம்ப உடம்பு ஆம்புலன்ஸ்ல அது ஏத்திட்டு வந்து அங்க படுக்க வை, கட்டில் உட்கார வை. என்ன பண்ணுவே தெரியாது, வரணும். நீ நீ இல்ல வராத, நீ வராதுன்னா வராத. அம்மா அப்பா பொண்ணு கொடுத்தேன் பொண்ணு கொடுத்தேன் தெருவில் இருக்க மாமன் மச்சின்னு பரம்பரையே வரணும். பரமக்குடின்னா அங்க ஐயாயிரம் பேர் உட்காரணும். ராமநாதபுரம் அங்கே, அங்க என்ன முதுகுளத்தூரா, ஆ திருவடானையா போட்டு ராமநாதபுரம் தனி வச்சிருப்பேன் தம்பி, கட்டம் போட்டு எழுதி வச்சிருப்பேன். ராமநாதபுரம், இது முதுகுளத்தூர், பரமக்குடி இங்க போட்டிருப்பேன். ஏ இந்தியாவை யார் ஆள்றது இல்லை, இவ்வளவு ஓட்டு போட்டிருக்காண்டா. அங்க நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லடா. தமிழ்நாட்டை யார் ஆள்றது இல்லை, நம்மளை நம்ம நம்ம பெற்றோர்கள் விட்டுட்டு போக மாட்டான்டா. இந்த மகனை என் பெற்றோர்கள் கைவிட மாட்டார்கள். அவனுக்கு தெரியும்டா இந்த மகனை விட்டா வழி இல்லைன்ட்டு. இந்த நிலத்தை யார் ஆள்வது என்பதில் நாம் தமிழர் கட்சியும் அவள் மகன் சீமானையும் கைவிட மாட்டார்கள் என் பெற்றோர்கள். பிடிச்சுக்கிடுவான். அன்னைக்கு ஒன்னத்துக்கு எந்த என்ன மைக்குன்னு ஏதோ ஒண்ணு கொடுத்தான்டா, அது எங்க இருக்குன்னு தெரியல. இப்ப சிக்கனாண்டா மொத பெட்டியில என் விவசாய சின்னத்தை வாச்சே தீரணும்டா அவன். அதுல கலப்பைய குறுக்கால போட்டிருக்கனால நல்லா பளிச்சுன்னு வர தெரியும்டா. கிட்ட பார்த்தா என் மூஞ்சி வேற தெரியும்டா, போட்டுருவான்டா.
டேய், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பெட்டியில நம்ம படம் இருக்கும்டா. விவசாயி உதயசூரியன் இருநூத்தி முப்பத்திலாம் இருக்காது, கை இருக்காது, தாமரை இருக்காது, ரெட்டால இருக்காது. நாம இருப்போம்டா. ஏண்டா நாம தான்டா இங்கே பெரிய கட்சி, நாம தான் பெரிய கட்சி. நம்பிக்கையோட போடு, களத்துல நில்லு. இன்னையிலிருந்து மாநாட்டுக்கு வேலையை தொடங்கு. பிப்ரவரி ஏழு பேரெழுச்சியா கொண்டுடா, உலகம் திரும்பி பார்க்கணும். இந்திய துணைக்கண்டத்தில் இப்படி ஒரு மாநாடு நடந்ததில்லை, எவனும் நடத்த போறதும் இல்லை. நாம் தூக்குற அறிவாயுதத்துக்கு எதிராக இந்த உலகத்தில் எவனுக்கிட்டையும் ஆயுதம் இல்லடா. அதனால தீவிரம் நில்லு. எவனாவது கேள்வி கேட்டு தப்பிக்க சொல்றா பாப்போம், இல்ல நாம வைக்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்றா பாப்போம். என்னை விடுறா, நான் நிறுத்துற பிள்ளைகள்கிட்ட, என் பிள்ளைகள்கிட்ட இங்க நான் பேசிட்டு போனாடா, ஏய் மகிழி நீங்க பேசிட்டு போனால சரியா பதினஞ்சு வருஷத்துல வந்து நிப்பா பாடுறா, என்னை உட்கார வச்சுட்டு அவ பேசுவாடா, நீ கிட்ட போக முடியாது. அவ ஒருத்தா நினைக்காத. இது மாதிரி ஓராயிரம் பேர் இருக்கா. புலிக்குட்டி அடகாத்து வச்சிருக்கேன், அடகாத்து வச்சிருக்கேன். திடீர்னு தாரிகானு என் தங்கச்சி எங்கெங்க வச்சிருந்தீங்க எப்படி பேசுறான்னு இன்னும் பல ஆயிரம் அணுகுண்டுகளை ஏவுவேன். இன்னும் நாள் இருக்குல்ல, ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்குல்ல, பாரு நீ என்னென்ன பாடுபடுத்துறேன்ட்டு.